அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். இது வந்து நான் வந்து ஒரு 3 குட்டி பெண்களுக்கு வாங்கினேன். ரொம்ப ஒரு 4 வயசு இருக்கிறவங்களுக்கு, ஒரு 7-8 வயசு இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி வாங்கியிருக்கேன். இது வாங்கும்போது எனக்கு எங்கிட்டயே கேட்டிருந்தாங்க அவங்க, எனக்கு ஏதாவது நெயில் பாலிஷ் அந்த மாதிரி வாங்கி கொடுன்னு. அப்போ நான் போய் வாங்கும்போது எனக்கு ஐடியா வந்துச்சு, அடடா நம்ம வந்து இந்த பொங்கல்லேருந்து ஆரம்பித்து அதுக்கடுத்தது வந்து மயிலேறின்றது பொங்கல்லேருந்து 7வது நாள் கும்பிடுவாங்க மயிலேறி. அதுக்குள்ளாக ஏதாவது ஒரு நாளில் இந்த பொங்கல்ல ஆரம்பித்து இதுலேருந்து 7 நாளைக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, குட்டி பசங்க, ரொம்ப கல்யாணமாகாத பெண்களை நீங்கள் கணக்கில் வச்சுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் சின்ன பெண், நம்ம வாழை குமரின்னு சொல்கிற மாதிரி திரிபுர சுந்தரினாவே குட்டி பொண்ணு தானே, ஒரு பாவாடை சட்டை போட்டால் ஒரு குட்டி பொண்ணு இருக்கும். அது வந்து உங்கள் வசதிக்கேற்ப அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸே வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி மணி, இந்த மாதிரி வந்து ஸ்டட்டு, ஹேர் கிளிப்ஸு, இந்த மாதிரி அந்த குழந்தைகளுக்கு மன மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயமாக அது இருக்கும். அதே சமயத்தில் அது ஒரு சப்த கன்னி அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி 7 பெண்களுக்கு, குட்டி பெண்களுக்கோ அல்லது கொஞ்சம் வளர்ந்த சின்ன அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு இப்போ ட்ரெண்டில் வந்து இவங்களுக்கு இதுதான் வந்து அதுங்களுக்கு ஆசையாக இருக்கும், நம்ம வாங்கி போட்டுக்கலாம், இதெல்லாம் நம்மளுக்கு கொடுக்குறாங்கன்னா ஆசையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலான்றதுக்கு இப்போ இது ஒரு விஷயமா நான் சொல்கிறேன். இது ஒரு இப்போ எப்பவுமே நம்ம சொல்கிறோம் பரிகாரம் அந்த மாதிரி எதனா ஒன்று இந்த மாதிரி வாங்கி கொடுத்தா நல்லது நடக்கும், நீங்கள் இப்போ சமீபமாக ஏதாவது வேண்டுதல் வச்சுருந்தா அது நடக்கும், அந்த மாதிரி நினைக்கலாம். ஒரு தானம்னா அரிசி பருப்பு ஒரு சோறு மட்டுமே இல்லை, இதெல்லாம் வந்து சிறு குழந்தைகளை அந்த மனமகிழ்ச்சி இருந்தது. அந்த திரிபுர சுந்தரி என்ற அந்த வாழைக்குமரி என்கின்ற குட்டி பெண்களாக இருக்கட்டும் அல்லது சப்தகன்னி அந்த மனமகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயமாக அது இருக்கும் அப்படின்ற விஷயத்து கூட இன்னும் இது கூட ஒரு பிரபஞ்ச விஷயமும் சேர்த்து எப்பவுமே டெய்லி ஒன்று நடக்கும் எனக்கு சொல்வேன். அந்த மாதிரி ஒன்று சொல்கிறேன். அது என்னன்னா, இதை வாங்குறதுக்கு நான் போகிறேன் ஒரு ஸ்டோருக்கு. அந்த ஸ்டோருக்கு போயிட்டு என் கையில் 500 தான் வச்சுட்டுருக்கேன். ஆனால் அங்கே போயிட்டு பின்னாடி இதெல்லாம் போட்டுட்டு அவங்க 840 ருபீஸோ என்னவோ சொல்கிறாங்க. அப்போது 500க்கு மேலே இருக்கிறதுக்கு எனக்கு ஜிபே பண்ணுன்றாங்க. சரின்னு பண்ணிடுறேன். அங்கே ஜிபே பண்ணிவிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறேன், எங்கள் வீட்டுக்கு கிட்ட வந்துட்ட பின்னாடி திடீர்னு மைண்டில் ஒன்று தோணுது, இல்லையே இது மொத்தமே நம்ம ஒன்று ஒன்றும் ரேட்டு பார்த்து தானே வாங்கணும், நம்ம கையில் 500 இருக்குது, அந்த 500க்குள்ளேயே முடிச்சிடணும்னு நினச்சி தானே 3 பசங்களுக்கு தான் வாங்கணும், அதுக்கப்புறம் மிச்சத்தை வேணால் வாங்கிக்கலாம், அப்புறம் தேடி பார்த்து வாங்கிக்கலாம். இப்போதைக்கு அந்த 3 பசங்க என்கிட்ட கேட்டாங்கிறதுனால வாங்கணும், அது 500க்குள்ளேயே வரும்னு நினச்சமே. என் மனசுலேயே ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு கணக்கு போட்டேன், இது இவ்வளோ இருக்குது அவ்வளோ இருக்குது, மொத்தம் சேர்த்து 850 வரத்துக்கு வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு என்ன பண்ணேன், மறுபடியும் அந்த கடைக்கு போகிறேன். மறுபடியும் அந்த கடைக்கு போயிட்டு நான் மறுபடியும் அதை போட சொல்கிறேன். போட்டால் கரெக்டாக தான் வருது அப்படின்னு வருது. அப்போது மைண்ட் வந்து இதே மூளையோடு நீங்களும் இருக்கணுன்றதுக்கு தான் நான் இந்த மாதிரி சின்ன சின்ன உதவாத கதையெல்லாம் எனக்கு வியூஸ் வர்றதுக்காக சொல்கிறேன்ற மீனிங் கிடையாது. அந்த அவங்க அது கரெக்டாக தான் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு நான் மறுபடியும் டூ வீலர் எடுத்துகிட்டு வரும்போதே என் மைண்டுக்கு தோணுது, போகும்போதே கோயிலுங்களுக்கெல்லாம் போயிட்டேன். வரும்போது இல்லை, இது வந்து வேணுன்ட்டே நம்ம மைண்டில் இது காசு கரெக்டான காசு கிடையாதுன்றத நம்ம மைண்டில் சொல்லி நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டு மறுபடியும் போயிட்டு வரோன்னா வேறு ஏதோ ஒன்று வழியில் நம்ம பார்க்கணும். என்னுடைய ரெண்டாவது குலதெய்வத்தினுடைய பேரையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு நம்ம முக்கியமான கடவுள்களுடைய பெயரை கொண்ட ஒரு நபரையோ சந்திக்கிற மாதிரி இருக்கலாம் அப்படின்ற. அதுக்கேற்ற மாதிரி போகும்போதே அந்த மாதிரி ஒருத்தரை வந்து நான் நியூ இயர்லேருந்து பார்க்கவே இல்லை. அவங்கள ஃபஸ்ட் டைம் நான் போகும்போதே பார்த்துட்டேன் அவங்கள. ஆனால் செகண்ட் டைமு இதை வந்து வேணுன்ட்டே நம்ம மைண்டில் வந்து ஒரு சின்ன சந்தேகத்தை எழுப்பி மறுபடியும் போயிட்டு அவங்கள எல்லாம் போட்டு கவுண்ட் பண்ணி சொல்லிவிட்டு மறுபடியும் நம்மளை வர வைக்குதுன்னா இதை நம்ம வந்து இது மறுபடியும் ரெண்டாவது வந்து நம்ம போகும்போது தான் அந்த இடத்துக்கு நம்ம நகர்த்தப்படுறோம். நீங்கள் கூட அதான் நினைக்கணும் மைண்டில். அந்த தேவையில்லாமல் இன்னொரு ரூட்டு மாதிரி இன்னொரு இடம் போக போகிறீங்கன்னாவே நல்லா கவனிக்க ஆரம்பிக்கணும். ஏதோ ஒன்று பிரபஞ்சம் வந்து நம்மக்கிட்ட இண்டிகேட் பண்ணுறதுக்காக நம்மளை சுற்றிக்கிட்டு போக வைக்குது, இல்லை செகண்ட் டைம் போக வைக்குது அப்படின்னு நினைக்கிறோம். அப்போது நான் திரும்ப வரேன், நினச்சிக்கிட்டே வரேன், இதை கவனிக்கணும் கவனிக்கணும், ஏதோ ஒன்று நம்மளுக்கு காட்டுறதுக்காக தேவையில்லாமல் ரெண்டாவது போய் நம்ம செக் பண்ண சொல்கிற மாதிரி வருதுன்னு வந்தேன். வந்துட்டு பார்த்தா கரெக்டாக எங்கள் வீட்டுக்கு நான் திரும்ப எங்கள் வீட்டுக்கு திரும்புகிற கார்னரில் ஒரு அம்மா நின்றுட்டுருக்காங்க. அவங்க நடுத்தர வயது பெண்மணி. அவங்கள வந்து நான் எப்பவுமே போகும்போது வரும்போதெல்லாம் அவங்கள வந்து காளி ரூபமாக பார்ப்பேன். ஏன்னா அவங்க வந்து ஒரு முறை நான் நாகத்துக்கிட்ட உங்ககிட்ட கூட வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஒரு அரச மரத்தடி நாகத்துக்கிட்ட நானும் அவங்க மட்டுமே நிற்கிறோம். அவங்க வந்து அப்போ அவங்க மேலே வந்து வந்துருச்சு, சாமி வந்துடுச்சு. அப்போ வந்து ஓன்னு சிரித்தாங்க ஒரு மாதிரி. அப்போ வந்து எனக்கான பிரச்சனையை சொல்லி நான் கேட்டேன். அப்போ வந்து அவங்க வந்து உங்கள் மேலே நானே கேட்குறேன், உங்கள் மேலே காளி வந்திருக்குதான்னு கேட்குறேன். ஆமான்றாங்க அவங்க. அப்போ வந்து உங்கள் மகனுடைய ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிட்டு நான் காளி கோயில் தான் சுற்றணுமான்னு கேட்குறேன். இல்லை எந்த கோயில் வேணால் சுற்றுன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் அவங்க காளின்னு சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நான் காளி கோயில் தான் எடுத்துன்னு போயிட்டு சுற்றுறேன், மகனுடைய துணி எடுத்து போய் சுற்றுன்னு சொல்கிறாங்க. அது வந்து அந்த 2 வருஷத்துக்கு 3 வருஷம் ஆயிடுச்சு அது. அந்த மாதிரி அவங்க சொல்லி அவங்க சொன்ன நாள்லேருந்து அவங்க கொஞ்சம் எனக்கு வீட்டுக்கு நியராக தான் இருக்கிறாங்க. அவங்க நான் முக்கியமான விஷயங்கள் போகும்போதெல்லாம் எதிர்க்க எங்காவது எதிர்பட்டுருவாங்க அவங்க எனக்கு. அந்த மாதிரி வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நான் போய் எங்கள் வீட்டுக்கிட்ட, அதுவும் எங்கள் வீட்டுக்கிட்டலாம் அவங்க நான் பார்த்ததே கிடையாது. நான் இந்த இதுக்கெல்லாம் செகண்ட் டைம் அந்த கடைக்கு போயிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வரும்போது எதுக்காக நம்ம வந்தோம் ரெண்டாவது முறையாக அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா பிரபஞ்சத்துக்கு தெரியுது. அப்போ பிரபஞ்சம் எவ்வளோ சக்தி வாய்ந்ததாக இருக்குது பாருங்கள். அந்த இடத்த கவனிங்க நீங்கள். அப்போ பிரபஞ்சம் வந்து என்ன பண்ணுதுன்னா, நீ ஃபஸ்ட் டைம் போய் வரத்த பிரபஞ்சம் பார்த்துனே இருக்குது. அதாவது உன் கையை ஒட்டி உன் உடம்பை ஒட்டி வானத்துலேருந்து கீழே வரைக்கும் உன்னை பார்த்துனே இருக்குது. உன் உடம்பை சுற்றி ஒரு பெரிய கண்ணையும் மூளையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுங்கிற மாதிரி பிரபஞ்சம் பார்த்துட்டே இருக்குது. அந்த பிரபஞ்சத்துக்கு தெரியுது நான் வந்து நல்லது ஒரு அந்த காளி ரூபமாக அந்த அம்மாவை பார்க்குறேன்ற விஷயம் பிரபஞ்சத்துக்கு தெரியுது. அந்த அம்மா வந்து நான் மூணாவது தெருவில் நடந்து வந்துட்டு இருந்திருக்கலாம். அப்போது நான் வந்து கரெக்டாக மறுபடியும் அந்த அம்மாவை மீட் பண்ணோன்னா அப்போ மறுபடியும் என் மனசில் ஒரு சின்ன சந்தேகத்தை உண்டு பண்ணி அந்த மறுபடியும் நான் வந்து அந்த இடத்துக்கு அந்த அம்மா வந்து அந்த கார்னரில் அப்படி திரும்பும்போது நான் அந்த அம்மாவை எதிர்கொண்டு பார்த்துடணும். அப்புறமா நான் வந்து இப்போ மேலே ஏறி போயிடணும். இப்போ அங்கே போய் பார்த்து உண்மையிலே காசு எக்ஸ்ட்ரா தான் நாங்கள் போட்டுக்கிறோன்னு போயிட்டா அது வேறு கதை. ஏன்னா இப்போ 2ஆம் இடத்து சனி எனக்கு இருக்குதுன்றதுனால அப்போ வந்து இப்போ ரொம்ப எனக்கு விரயமாகணும், நான் மற்றவங்ககிட்ட ஏமாறப்படணுன்ற விதி இருந்து 4-5 கோயில் போனதுனால மறுபடியும் அந்த ஏமாற்றப்பட்ட காசு திரும்ப வரும் அப்படின்ற கணக்கில் போகும். ஆனால் இது வந்து நான் ரெண்டாவது வந்துட்டு திரும்ப வரும்போதே கரெக்டாக கணக்கு இருக்குதுன்போதே நம்மளை வர வைத்து அந்த நேரத்தை வீணாக்கி அந்த அம்மா அந்த என் வீட்டுக்கு கிட்ட வந்து கிராஸ் ஆகும்போது நான் அந்த அம்மாவை எதிர்கொள்ளணுன்றதுக்காக பிரபஞ்சம் செய்து அப்படின்றத நம்ம இந்த ஒரு சூட்சுமத்தையும் நான் அன்னன்னைக்குமே அப்பப்போ நடக்கிற இந்த மாதிரி விஷயங்களையும் நான் உங்களுக்கு சொல்லும்போது நீங்களும் இப்படியெல்லாம் கவனிப்பீங்கன்றதுக்கு சொல்கிறேன். இதே மாதிரி நீங்களும் வந்து இந்த பொங்கல், அந்த பொங்கல்லேருந்து 7வது நாளுக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரி ஒரு 7 கன்னி, அது ஒரே நாளில் 7 பேருக்கு தரணுன்றது கூட இல்லை. நீங்கள் ஒரு ஒரு நாளாக கூட இந்த மாதிரி எதான வாங்கி, இல்லை மொத்தமே இப்படி தான் வாங்கணுமா இல்லை, இந்த 7 பேருக்குமே வளையல் கூட வாங்கி கொடுத்துடலாம், இல்லை 7 பேருக்குமே நெயில் பாலிஷ் கூட வாங்கி கொடுத்துடலாம். இல்லை வந்து உங்களுக்கு சக்தி இருக்குதுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் வாங்கி, இல்லை இன்னும் சக்தி இருக்குதுன்னா அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்து அந்த மாதிரி அவங்கவுங்களுடைய இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த பசங்களை மகிழ்விக்கக்கூடிய இந்த விஷயங்களை வந்து வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லி நான் இன்றைக்கி இதை முடிச்சுக்கிறேன்.